ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எக் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இப்போ அடுத்தது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து போடுறப்போ எண்ணெய் வந்துட்டு நல்லா வந்து பொங்கி வரும், பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்தது நீங்கள் போட போட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சரியாயிடும். இப்போ நான் வந்துட்டு ஆனியனும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்ஸி சாரில் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மீடியம் சைஸுக்கு ஒரு வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் சாதம் வேக வைக்கிறதுக்காக தண்ணி வந்து வச்சுட்டு அதில் வந்துட்டு பூ, பட்டை, லவங்கம், கல்பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை, இது ஜாதிக்காய், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏலக்காய்லாம் வந்து சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து உப்பு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன லெமனாக பாதி லெமன் மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த நம்ம வேக வைக்கிறோம்ல அந்த சாதத்தோட தண்ணி, அதிலேருந்து நான் கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் வந்துட்டு நம்ம ஃபுட் கலரோ இல்லைன்னா வந்துட்டு குங்குமப்பூவோ வந்து கொஞ்சம் வந்துட்டு ஊற வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சாதம் வந்து ரொம்ப வேக தேவையில்ல, நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சாதம் வந்துட்டு வெந்தால் போதும். இப்படி எடுத்து பாருங்கள், அது லைட்டாக வந்து சாதம் வந்து உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம் சாதத்தை. இப்போ இங்கே ஒரு பேனில் வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அந்த ஆனியன் ஃப்ரை பண்ணல அந்த எண்ணெயே வந்து சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ கொஞ்சமாக மிளகு, பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதில் இப்போ பொடியாக கட் பண்ண புதினா வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சோம்ல, அந்த தண்ணி சூடாக இருக்கப்பயே நீங்கள் வந்துட்டு குங்குமப்பூ வந்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுட் கலர் வந்துட்டு எல்லோ ஃபுட் கலரோ இல்லைன்னா ஆரஞ்சு ஃபுட் கலரோ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இங்கே நம்ம புதினா வந்துட்டு சேர்த்ததுக்கப்புறம் அது லைட்டாக வந்து அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் இது கூடவே வந்துட்டு வீட்டில் அரைச்ச பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு பவுடர் மாதிரி நான் பண்ணி வச்சுப்பேன். அது வந்து நான் பிரியாணி பண்ணுறப்ப எப்பயுமே வந்துட்டு சேர்த்துப்பேன். அது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட அதுக்கு பதில் கரம் மசாலா கூட வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு புளிப்பு இல்லாத கெட்டியான தயிர் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியன் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். வேக வச்சுருந்த முட்டை நான் வந்து ஒரு எலுமிச்சம் பழம் வந்து எடுத்திருந்தேன். அதில் பாதி வந்து சாதம் வேக வைக்கிறப்ப சேர்த்துக்கிட்டேன். மீதி பாதி அந்த பாதியோட லெமன் ஜூஸும் வந்து இப்போ இந்த கிரேவியோட சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ச வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சாதம், அதுக்கு மேலே வந்து ஃப்ரை பண்ண ஆனியன், அப்புறம் பொடியாக கட் பண்ண புதினா கொத்தமல்லி, இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு லேயராக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக வந்துட்டு நம்ம வந்து அந்த சாதம் வடித்த தண்ணியில் வந்துட்டு குங்குமப்பூ வந்து ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கு குங்குமப்பூவுக்கு பதில் வந்துட்டு ஃபுட் கலர் வந்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நான் நெய் வந்து சேர்க்குறேன் கொஞ்சம். இப்போது நம்ம வந்துட்டு தம் போட்டுடலாம். அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து சிம் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி வெ வெயிட் வச்சுருங்க. அடுப் அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சு அந்த ஹீட்லேயே வந்து அப்படியே வந்துட்டு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம் வந்துட்டு எடுக்காமல் பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக வந்து அந்த கிரேவியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எக் தம் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.